Therumunai arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தாம் உச்ச நீதிமன்றத்துல எவ்வளவுதான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டாலும் சரி, தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் திமுக அரசுக்கும் தொடர்ந்து குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வீம்பு பிடிச்சிக்கிட்டு விடாப்படியா இருந்துக்கிட்டு ஏக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய சட்ட மசோதாக்களுக்கெல்லாம் கையெழுத்து போடாம வேணும்னே காலம் தாழ்த்துவது, இல்லைன்னா அதை திருப்பி அனுப்பி அதுக்கு வந்துட்டு இது பண்ண தமிழ்நாடு அரசும் பாத்தீங்கன்னாக்கா அப்படி திருப்பி அனுப்ப மசோதாக்களை மீண்டும் சட்டமன்றத்தை கூட்டி மீண்டும் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி மீண்டும் கவ ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்துட்டு அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆளுநர் ஆர் என் ரவி வேணும்னே அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கிடப்புல போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட காலம் தாழ்த்தி அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கோக்குமாக்கு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்தை பத்தி பேசுவதற்கும் சனாதன குறிப்புகளை எடுத்துக்கொண்டு மக்கள்கிட்ட தேவையில்லாத விஷயங்களை பேசி த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு காட்டுற வேலையில ஒரு பத்து பர்சன்ட் அதாவது அந்த ஃபைல்களை வந்து கையெழுத்து போற வேலைக்கு பண்ணியிருந்தாரு அப்படின்னாக்கா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஆர் என் ரவியை வந்துட்டு இவ்வளவு அவமானப்பட்டிருக்க தேவையில்ல. உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் ஏற்கனவே பல தடவை சொல்லிடுச்சு, உங்க ஆளுநர்களுக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரமும் உரிமையும் இருக்க தவிர ஆளுநர்களுக்குன்னு எந்த ஒரு சிறப்பு அதிகாரமும் இல்லை. மாநில அமைச்சரவைகளுக்கு நீங்க உதவி செய்யணுமே தவிர மாநில அரசுகள் என்ன சொல்லுதோ, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கே அந்த அறிவுரை கேட்டு நீங்க நடந்து கொள்ளணுமே தவிர உங்களுக்குன்னு இந்த எந்த ஒரு தனிப்பட்ட அதிகாரமோ உரிமையோ இல்லை. ஒரு மசோதா உங்ககிட்ட வந்தா ஒண்ணு கையெழுத்து போடணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்துட்டு விளக்கம் கேட்டு நீங்க அனுப்பணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். அதை விட்டா உங்களுக்கு வேற ஒரு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. ஒரு மசோதாவை நிராகரிப்பதற்காக, குறிப்பா ஒரு மசோதாவை நிராகரிப்பதற்கான அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. இவ்வளவு பட்டதுக்கு அப்புறமேட்டும் கவர்னர் மாளிகையில இருக்க ஒரு அதிகாரியாவது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு அப்படின்ற ஒரு பழமொழி எடுத்து சொல்லி தயவு செஞ்சு ம- தமிழ்நாடு அரசு கொடுக்கிற மசோதாக்களுக்கு உரிய காலத்தை கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னு யாராவது ஒருத்தர் அட்வைஸ் கொடுத்திருந்தா கூட இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவமானம் இந்திய அரசியல் அமைப்பு வரலாற்றிலே இந்த அளவுக்கு ஒரு ஆளுநர் வந்துட்டு அவமானப்பட்டது எங்கேயுமே இல்லை. தன்னுடைய அதிகார மமதையால, அதிகார திமிரால ஆஹ் புத்தி மழுங்கி போய் இன்னைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி உச்ச நீதிமன்றம் சரியான சம்மட்டி அடியா குட்டுப்பட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுது. இந்த அளவுக்கு ஒரு அசிங்கம் வந்து பட்டதுக்கு அப்புறமேட்டு அவர் எப்படிதான் இன்னமும் அந்த கிண்டி ராஜ்பவன்ல உக்காந்துட்டு இருக்கிறாருன்னு தெரியல. வெக்கம், மானம், சூடு, சொரணை எப்படியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் ஆர் என் ரவி நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களை போன்ற இஞ்சி பூண்டு சோத்துல சேர்த்துக்க மாட்டாரு. ஆனா இவரை கூடுதலா போய் உப்பையும் சேர்த்துக்கிறது இல்லையோ அப்படிதான் தோணும். ஏன்னா இந்த அளவுக்கு சொரணையற்று போய் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டு அரசோட மல்லு கட்டி முட்டி மோதி தோத்து போய் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பதவியை வந்துட்டு விடாப்படியா புடிச்சிட்டு சனாதனத்தை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கிறாரு. சனாதனத்துல வந்துட்டு இந்த சூடு சொரண வெக்கமான இதெல்லாம் சொல்லி இல்லையா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவருடைய நிலைமை வந்துட்டு இப்ப மோசமா காமெடி பீஸா அது போயிருக்கு. உண்மையிலே ஒரு ஆளுநரை வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு அவமானப்படுவது நமக்கே வந்துட்டு அஹ் பார்க்கறது வேதனை. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ்க்கு படிச்சவரு, ஒரு ஏற்கனவே ஒரு மாநிலத்தை வந்துட்டு ஆளுநரா இருந்தாரு. அங்க டபுள் டாக்குமெண்ட் வேலையெல்லாம் பண்ணாரு அப்படின்றதே இது விமர்சனங்கள் இருக்கு. இருந்தாலும் அந்த கான்ஸ்டிடியூஷனல் பதவியில இருக்குன்னு நாம ஒரு சில மரியாதையும் ஆஹ் கௌரவத்தையும் கொடுக்கணும் அப்படின்னாக்கா அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஆஹ் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இருந்திருக்கணும். ஆனா தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு குடைச்சல் கொடுப்பதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பலவிதமான நன்மைகளை தடுக்க முடியும்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அதாவது பூனை கண்ணை மூடிட்டா உலகு இருண்டும் அப்படின்னு நினைச்சுக்குமாமா. அந்த மாதிரி நம்ம ஆர் என் ரவி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க சட்டம் அப்படின்ற ஒரு விளக்கு இருக்குது, ஜனநாயகம் அப்படின்ற ஒரு விளக்கு இருக்குது. இதனுடைய ஒளி வந்துட்டு மிகவும் பிரகாசமானது. இதை வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து புரிந்து கொள்ளவில்லை. இதை வந்துட்டு அதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவருக்கு வந்து ஒரு குட்டை வைத்து நீ கையெழுத்து போட மறுத்த அந்த பத்து மசோதாக்களை எங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு ஆணையிடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து மசோதாக்களையும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நிறைவேற்றிருச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு குட்டுப்பட்டதுக்கு அப்புறமேட்டு அவர் அங்க இருப்பது என்பது, அந்த பதவியில் தொடர்வது என்பதோ அவருக்கு சுயமரியாதை இருக்க சுயமரியாதை இருந்திருந்தா அவர் நிச்சயமாக இன்னும் ராஜினாமா பண்ணிருப்பாரு. நேற்றுக்கு காலையில செய்தி வந்தது, இது வரைக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி இது குறித்து எந்த ஒரு ராஜினாமா பண்றது குறித்து எந்த ஒரு தகவலும் வரல. அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. அப்படின்னு கூட ஆளுநர் ஆர் என் ரவி இனிமேலாவது இருக்கிற காலத்துல திருந்தி தமிழ்நாடு அரசோட ஒத்துழைத்து போவது உங்களுக்கு நல்லது. திரும்ப திரும்ப தமிழ்நாடு அரசோட மோதிக்கொண்டு மூக்குடைந்து அவமானப்பட்டு போகாதீங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். இந்த விஷயத்தில் தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.